Goat படத்துல மறைந்த கேப்டன் விஜயகாந்த் வரப்போறாரு அப்படிங்கிற தகவல்கள் நமக்கு வெளியாகி இருக்கு AI மூலியமா. இந்த நிலையில தான் மறைந்த மற்றொரு பிரபலமும் கோட் படத்துல இணைய போறாங்க AI மூலமா அப்படிங்கிற தகவல்களும் வெளிவந்திருக்கு. இதை பத்தின தகவல்களை கேள்விப்பட்ட ரசிகர்கள் உங்களால எப்படிங்க அழாம இருக்க முடியுது அப்படின்னு வெங்கட் பிரபுவை பார்த்து கேள்விகளை எழுப்பிட்டு இருக்காங்க. vijay, பிரசாந்த், prabhu deva உள்ளிட்டோரை வைத்து venkat prabhu இயக்கிட்டு இருக்கிற படம் தான் கோட். பல வருஷம் கழிச்சு vijay படத்துக்கு இசையமைக்கிறாரு yuvan shankar raja. Goat படத்துல விஜயோட கெரியர் பிக்கப்பாக உதவி செஞ்ச கேப்டன் விஜயகாந்த AI தொழில்நுட்பம் மூலமா கொண்டு வர போறதா தகவல்கள் வெளியாகி இருக்கு. விஜயகாந்த் வரப்போற சீன் ஒரு நிமிஷம் தான் இருக்கும் அப்படின்ற தகவலும் வெளியாயிருக்கு. இந்த நிலையில தான் கோட் படத்துல மறைந்த பாடகி பவதாரணியினுடைய குரலை AI மூலமா கொண்டு வராராம் venkat prabhu. தேசிய விருது பெற்ற bavatharani சமீபத்துல தான் புற்றுநோயால இறந்திருந்தாங்க. சொந்த ஊர்ல நடந்த இறுதி சடங்குல bavatharani பாடிய மயில் போல பொண்ணு ஒண்ணு பாடல அந்த குடும்பத்து ஆண்கள் எல்லாம் பாட அதை பார்த்த எல்லோருமே உருகி போய் கதறி அழுதாங்க. இந்த நிலையில தான் தங்கை பவதாரணியினுடைய குரலை கோட் படத்துல வச்சிருக்கிறாராம் yuvan shankar raja. yuvan shankar ராஜாவுக்கு அம்மா மாதிரி இருந்தவங்க தான் bavatharani. அவர் இஸ்லாத்துக்கு மாறுவதற்கு அப்பா illairaja எதிர்ப்பு தெரிவிச்ச போதும் bavatharani தான் இசைஞானியிடம் தன்னுடைய தம்பிக்காக சண்டை போட்டு அவர்கிட்ட சம்மதம் வாங்கி தந்திருக்காங்க. bavatharani இறந்தப்போ நொறுங்கி போயிட்டாரு யுவன். அப்படி இருக்கும்போது கோட் படத்துல பவதாரணியோட குரலை AI மூலமா கொண்டு வரும்போது யுவன் எப்படியெல்லாம் வேதனைப்பட்டிருப்பார் அப்படின்னு ரசிகர்கள் ரொம்பவே ஃபீல் பண்றாங்க. படத்துல பவதாரணியோட குரலை கேட்கும் போது உங்களாலையும் யுவனாலையும் ஃபீல் பண்ணாம இருக்க முடியுமா venkat prabhu அப்படின்னு ரசிகர்கள் கேள்வி எழுப்பிட்டும் இருக்காங்க. இதற்கு நடுவுல தான் கோட் படத்துல ajith குமார கௌரவ தோற்றத்தில் நடிக்க வைக்கணும் அப்படின்னு venkat prabhu பேசிட்டு இருந்ததா சில நாட்கள் சொல்லப்பட்டது. venkat prabhu thala அஜித்தை வச்சு மங்காத்தா அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஹிட் படத்தை கொடுத்திருந்தாரு. அதே மாதிரியான ஒரு படத்தை தற்போது விஜய்க்கும் கொடுக்கணும் அப்படிங்கறதுல ரொம்பவே தீவிரமா இருக்காரு. நடிகர் விஜயும் அஜித்தும் இணைந்து நடித்து பல ஆண்டுகள் ஆகிவிட்ட நிலையில இந்த படத்துல அஜித்தை கெஸ்ட் ரோல்ல நடிக்க வைக்கணும் அப்படின்னு venkat prabhu முயற்சிகள் எடுத்துட்டு இருந்ததா தெரியுது. ஆனா அது இப்போதைக்கு நடக்கிற மாதிரி தெரியல. குறைந்தபட்சம் vijay படத்துல ஒரு நிமிஷமாவது அஜித் குமாரை நடிக்க வைக்கணும் அப்படின்னு ரெண்டு பேருடைய ரசிகர்களும் venkat prabhu கிட்ட தொடர்ந்து கோரிக்கையும் வச்சிட்டு இருக்காங்க. ஆனா அதற்கான சாத்தியக்கூறுகள் இல்லாததுனால venkat prabhu அந்த விஷயத்தை பண்ண முடியாம இருக்கிறதா தகவல்கள் வெளிவந்திருக்கு.